உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
அம்மா, அவளை கூட்டிட்டு வெளியே போயிட்டு வந்துடுறேம்மா.
ஏன்பா எப்ப பார்த்தாலும் அவ கோவமா இருக்கும்போது வெளியே கூட்டிட்டு போற? அப்புறம் எப்படி அவ என்ஜாய் பண்ணுவா?
அது ஒண்ணும் இல்லம்மா, கோவமா இருக்கும்போது வெளியே கூட்டிட்டு போனாதான் ஈகோல அவளே எல்லாமே பே பண்ணிடுவா. அதான்.
ஓ, நீ அப்படி வரியா?
சீக்கிரம் வேற போகணும்டா.
ஆமாண்ணே.
Sir OTP
2444.
Sir ஒரு கால் மட்டும் பண்ணிக்கிறேன்.
கொஞ்சம் சீக்கிரமா.
ஹலோ அண்ணா, இங்க பருப்பு கட்ட மாதிரி என்னமோ காருக்குள்ள இருக்கு, என்ன
பாப்பா, கோவிலுக்கு போறதுக்கு ஸ்கூல்ல லீவ் லெட்டர் கொடுத்துட்டியா?
இல்லப்பா, அம்மாட்ட தான் எழுத சொல்லி வாங்கிட்டு போகணும்.
அம்மாலாம் வேணாம் பாப்பா, அம்மாவுக்கு லீவ் லெட்டர் எழுத தெரியாது.
ஏன்பா அப்படி சொல்றீங்க?
அம்மா ஸ்கூல் படிக்கும் போது ஒரு நாள் கூட லீவ் போட்டிருக்க மாட்டாங்க.
அம்மா அவ்வளவு நாளா படிப்பாங்களா?
அது இல்ல பாப்பா, லீவ் லெட்டர்ல கடைசியில தங்கள் கீழ்ப்படிந்துள்ள மாணவி அப்படின்னு எழுதணும். உங்க அம்மா தான் யாருக்குமே கீழ்ப்படிய மாட்டாங்க, அப்புறம் எப்படி லீவ் லெட்டர் எழுதியிருப்பா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏம்பல கை நீட்ட.
என்னது இது?
உன் தங்கச்சி இன்னைக்கு பிறந்த நாள்ல கிட்டு கொடுக்க மோதிரம் வாங்கிட்டு வந்தேன்.
இதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் போடாத ஒரு சுடிதார் வச்சிருக்கேன், அதை கொண்டு போய் கொடுங்க.
பழசு யாராவது கொடுப்பாங்களா?
அதெல்லாம் அவளுக்கு அது போதும், நான் எடுத்துட்டு வரேன், கொண்டு போய் கொடுங்க. இங்க வாங்க, இந்தாங்க எடுத்துட்டு போங்க.
A few moments later.
ஏம்பல கை கூட.
எதுக்கு?
உன் பேச்சை நான் கேட்டதால இன்னைக்கு எனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு.
என்ன நல்லது நடந்தது?
உன் தங்கச்சி நான் மோதிரம் கொடுத்துருந்தா விரல் தான் போட சொல்லிருப்பா. ஆனா நீ சுடிதார் கொடுக்க சொன்ன பாரு.
ஏங்க, இந்த தடவை லீவுக்கு தாஜ்மஹால் கூட்டு போறீங்களா?
அதென்ன தாஜ்மஹால்?
அப்பதானே உங்களுக்கு தெரியும், ஷாஜஹான் மும்தாஜ் காண்டி தாஜ்மஹால் கட்டின மாதிரி நீங்க எனக்கு ஏதாச்சும் கட்டுவீங்கன்ட்டு தான்.
தாஜ்மஹால் கட்டினதெல்லாம் இருக்கட்டும், ஷாஜஹான் மும்தாஜ் எத்தனாவது பொண்டாட்டியா கட்டினாருன்னு தெரியுமா?
எத்தனாவது பொண்டாட்டியா?
நாலாவது பொண்டாட்டியா கட்டினாரு.
அதுக்கு?
இல்ல, சும்மா ஒரு பொது அறிவுக்கு சொன்னேன். அது மட்டும் இல்ல, மும்தாஜ் எப்படி செத்து போனாங்கன்னு தெரியுமா?
எப்படி செத்து போனாங்க?
14வது குழந்தைய பெத்து போடும்போது செத்து போனாங்க.
14 குழந்தையா?
டிக்கெட் போட்டுறவா தாஜ்மஹாலுக்கு?
எப்பா தாஜ்மஹால் பக்கமே போவேனா.
வேற எங்க போனா?
சூசைட் பாயிண்ட்டுக்கு டிக்கெட் போடுங்க.
ஓ, உங்க அம்மா வீட்டுக்கு போகணுமா?
என்னது?
இல்லம்மா, உங்க அம்மா வீட்டுல இருந்து கூட யாரும் வராங்களா?
இல்ல, யாரும் வரல.
ஏங்க, ஷாப்பிங் போறேன், ஒரு 1000 ரூபாய் இருந்தா கொடுங்க.
ஷாப்பிங்கா? ஏன் எப்ப பார்த்தாலும் ஷாப்பிங்கு அது இதுன்னு ஊதாரித்தனமாவே காசு செலவு பண்ணி கறியாக்குற? ஏதாவது பிரயோஜனமா ஏதாவது பண்ணலாம்ல.
நான் ஒன்றும் தேவையில்லாமலாம் செலவு பண்றது இல்ல. என் செலவு போக மீதி காசெல்லாம் சேர்த்து வச்சு நீ வாழ்க்கை ஃபுல்லா உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க தெரியுமா?
அப்படியா?
ஆமா, நீ நடனா எனக்கு ஒரு 1000 ரூபாய் தர மாட்டேங்கிற.
சரி, 1000 ரூபா ஜிபே பண்றேன், நீ போயிட்டு வந்துரு. ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டியா? உட்காரு. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று பண்ணியிருக்கிறதா சொன்னல, அது என்னது?
என்ன அந்த இன்வெஸ்ட்மெண்ட்? 250 ரூபா. நீ வாழ்க்கை ஃபுல்லா உட்காந்து சாப்பிடலாம். எப்படி நல்லா இருக்கா?
அதான் வரேன்றேன்ல, அப்புறம் என்ன வந்துடுவியா வந்துடுவியான்னு 1008 வாட்டி கேள்வி கேட்டுட்டு இருக்க. பொண்டாட்டி விடுவாளாவா? அவளே என்ன வழி அனுப்பி வைப்பா பாக்குறியா?
யாருகிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
இது குமாரு ஏதோ பார்ட்டியான், சாயங்காலம் குடிக்க கூப்பிடுறான். நான் தான் குடிக்கிறதெல்லாம் நிறுத்திட்டேன்ல, அதான் வரலன்ட்டேன்.
அந்த பயம் இருக்கட்டும். ஏன் குடிக்கிறத நிறுத்திட்டீங்க?
அதான் சத்தியம் பண்ணியிருக்கேன்ல.
யாருகிட்ட?
இது தான் பழைய லவர், எக்ஸ் லவர், காலேஜ் படிக்கும் போது சத்தியம் பண்ணேன், கேட்டா பண்ணிட்டேன், அப்புறம் அப்படியே விட்டேன். அதுக்கப்புறம் தொடரதே இல்லை.
மவனை இன்னைக்கு நீ வயிறு முட்டை குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வரணும். உன்னை நம்ப முடியாது. அந்த போனை கொடு. அண்ணா, இன்னைக்கு என்ன ஆனாலும் இந்த ஆளை ஃபுல்லா குடிக்க வச்சுதான் அனுப்புறீங்க. அதுக்கு எவ்வளவு செலவான நான் கொடுத்துட்றேன். இன்னைக்கு மட்டும் நீ தெளிவா வீட்டுக்கு வந்து பாரு.
சரிச்சா, டைமுக்கு வந்துருவேன்.
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா.
ஹலோ, வந்தாச்சுமா. காலைல தான் வந்தோம். இல்லை, இனிமேல் தான் குளிக்கணும். இப்போ தான் ரூமுக்கு வந்தோம்.
அம்மா கிட்ட அப்புறம் பேசலாம், இங்க கொஞ்சம் பாரு.
அந்த கூப்பிட்றேன் ஒரே நிமிஷம்மா. கொடு.
ஃபர்ஸ்ட் டார்ச் ஆன் பண்ணு. இருட்டில் எங்க வைக்கணும்னே தெரியல.
ஒரு நிமிஷம் கூட நான் ஓபன் பண்றேன். ஒரே நிமிஷம் கூட. இப்போ
ஒரு டார்ச் பிடிக்க தெரியுதா? இப்போ எப்படி கரெக்டா ஓபன் ஆச்சு? எப்படிதான் உங்க அம்மா எல்லாம் பெத்தாங்க? தள்ளு, தத்தியா இருக்கா.
என்னடா இழிச்சவாய பாருங்க.
இவனா நல்ல வேலை பார்க்கல.
டேய், யாரு?
ஃப்ரெண்டுமா.
கேர்ள் ஃப்ரெண்டா?
இல்லம்மா, ஆம்பளை ஃப்ரெண்டு தான். இங்க பாரு.
அப்ப அட்டென்ட் பண்ணி லவுட் ஸ்பீக்கர்ல போடு.
இல்லம்மா, நாங்க ரொம்ப ஜாலியா பேசுவோம், வேணாமா.
இப்ப அட்டென்ட் பண்ண போறியா இல்லையா?
சரி இரு.
ஹலோ மச்சான், ஒய்ஃப் இருக்காங்களா பக்கத்துல? இல்ல மச்சான், தனியா தான் இருக்கேன். ஹலோ மச்சான், எனக்கு பொண்ணு பாத்துட்டாங்கடா. ஹே சூப்பர் மச்சான், காலங்காலத்துல கல்யாணம் பண்ணிக்கணுமா இல்லையா? சந்தோஷம் மட்டும் வாழ்க்கை இல்ல மச்சான். எது? ஐயோ உலகிட்டுமே போது. ஹலோ மச்சான், கேக்கலடா. ஹலோ மச்சான், உன்னெல்லாம் பார்த்து தானே நானும் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன். உனக்கு ஓகே தானே மச்சான்? எனக்கு ஓகே தான்டா. நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியும். ஐயர் கூட கடைசி நேரத்துல சொல்லுவாரு, நல்ல நேரம் முடிய போகுது, பொண்ணை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி. ஐயோ மச்சான், இங்க சிக்னல் வீக்கா இருக்கு. இந்தம்மா நானே தரேன்.
டேய் மாப்பிள்ள, டேய் இன்னைக்கு உன்னை மாப்பிள்ள வாக்குறதுக்காண்டி பொண்ணோட அண்ணங்கார வரான். இது வந்து நம்ம பார்ட்னர் அப்படிங்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்க. கடை நல்லா ஓடுது, நல்லா வியாபாரம் ஓடுது, டன் கணக்குல ஓடுதுன்னு சொல்லு, சரியா? இது நாளைக்கு சரக்கு வாங்குறதுக்காண்டி வச்சிருக்க காசு, இதை கல்லாக்குள்ள போட்டு வச்சுக்க, சரியா? வந்து கேட்டானா நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லு. நான் போய் இந்த தக்காளி பெட்டி வந்துருக்கு தூக்கிட்டு வந்துடுறேன்.
1.5 கிலோ 50 ரூபா, 1.5 கிலோ 50 ரூபா. வாங்கண்ணே வாங்கண்ணே, கொண்டு வச்சேண்ணே. எவ்வளோ எத்தனை கிலோண்ணே?
மாமா இல்லையாப்பா?
மாமாவை பத்தி விசாரிக்கிறாரு. ஒருவேளை இவர் தான் பொண்ணோட அண்ணனா இருக்கும் போல. வா வா மச்சான். மாமா அந்த வெளியே ஒரு பிசினஸ் டீல் விஷயமா போயிருக்காப்ல.
வியாபாரம்னா எப்படி போய்கிட்டு இருக்கு?
இப்பதான் 100 டன் காலியாச்சு, இன்னொரு 100 டன் வந்துகிட்டு இருக்கு. எங்க பார்த்து 100 தாண்டி வந்துகிட்டு இருக்கு.
ஒரு நாளைக்கு எவ்வளவு வியாபாரம் ஓடும்?
உங்கள்கிட்ட மட்டும் ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1 lakhs கிட்ட போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் சூப்பரா போய்கிட்டு இருக்கு. எனக்கு சம்பளம் மட்டுமே 85,000 ரூபா. வெளியிலேயே சொல்லிடாதீங்க, இன்கம் டாக்ஸ் அனுப்பிட போறாங்க வீட்டுக்கு. ஐயோ சொன்னா நம்ப மாட்டியே. இங்க வருங்க 5000 ரூபா ஒரு நாள் டீ செலவு. நல்ல நோட்டு தான், நல்ல நோட்டு தான். என்னப்பா அம்மா அம்மாவை தேடி வந்தியா?
1 கிலோ தக்காளி.
மூஞ்சில பாரு, மூஞ்சில. 1 கிலோ 2 கிலோ வந்துட்டாங்க சில்லறை வியாபாரத்துக்கு. வந்து என்ன எடுத்துக்கிறியா? ஒரு டன் எடுத்துக்கிறியா? அப்ப கிளம்பு. வந்துடுறேன். கிலோ கணக்குலாம் கேட்டா நம்ம டன்னு டன்னா இறக்கி வித்துக்கிட்டு இருக்கோம் நம்மள்ட்ட.
அண்ணே பாண்டி அண்ணே.
வாப்பா.
எப்படி வந்தியா?
நான் அப்பையில வந்துட்டேன்.
அண்ணே ஒன்னும் முன்ன மாதிரி வியாபாரம் ஒண்ணும் இல்லண்ணே. என்ன பண்றதுன்னு தெரியலண்ணே. போயிட்டு நாளைக்கு வரியலா?
அப்படியா? தம்பி எல்லாத்தையும் சொல்லிட்டாப்ல. 5000 ரூபா வாங்கிட்டேனா?
மாமா நீ சொல்லி கொடுத்த மாதிரி சூப்பரா பேசிட்டேன். பொண்ணு எனக்கு தான்.
டேய் இவர் பைனான்சியர்ரா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்னப்பா இது தண்ணி மாதிரி கொல கொலான்னு கலக்கி வச்சுட்டு?
மச்சான்.
சொல்றா.
காசு ஒரு 10 லட்சம் எங்க நிலத்த அடமானம் வச்சு வாங்கி தரேன்.
ஏன் நமக்கு தெரிஞ்சு கல்ச்சரல் பைனான்ஸ்க்கு வாங்கி தரேன் நானு.
சரி வா போலாம்.
A few moments later.
சொல் பாலாஜி, உக்காருவா. என்ன விஷயம்?
இல்ல நான் பையனுக்கு நிலத்தை அடமானத்துக்கு வச்சுன்னு காசு ஒரு 10 லட்சம் வேணும்.
நிலத்தை அடமானத்துக்கு வச்சுக்கணும்.
ஆமா கூட இந்த டாக்குமெண்ட்
குத்தலாம் பாலாஜி.
சரிண்ணா. டெய்லி பேக் இதாண்ணா.
பேயா?
அதான் நான் காசு போடணும் போறது.
ஏய் போயிட்டு நிலத்தை எடுத்துன்னு வாப்பா. நீ பாட்டுக்கு ஏதோ பேப்பர் எடுத்து வந்து கொடுத்துட்டு நிலத்தை எடுத்து வந்து கொடுத்தா தான் காசு தர முடியும்.
நிலத்தை எப்படின்னா இருந்தா முடியும் நானு?
இல்ல பாலாஜி, நான் சொல்ல நீ தெரிஞ்சாலதான் இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது. ஆனா இந்தாலே வந்து நிலத்தை கொண்டு வந்து கொடுக்கணும் பாலாஜி. நான் முன்னே ஏமாந்துட்டு இருக்கிற அந்த மாதிரி நிறைய பேர் கொடுத்து கொடுத்து நிலத்தை ஜேசிபி வச்சா கூட நோண்டி எடுத்து வந்து கொடுத்துட்டு வாங்கி போயிட்டு பாலாஜி.
என்னது ஜேசிபி தோண்டி வந்து கொடுத்துங்களா?